உலகெங்கும் பரவி இருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். சாய்பாபாவின் அற்புதங்கள், அவர் செய்த பல நல்ல விஷயங்கள், இவற்றையெல்லாம் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது சாய்பாபா மகள் ஸ்வபதிக்கு எவ்வாறு பாதுகாப்பளித்திருக்கிறார், அவருடைய வாழ்க்கையில் அவர் செய்த செயல்களிலும் எப்பொழுதும் ஒரு கண் பதித்து கண்காணித்து கொண்டே இருந்திருக்கிறார் என்பதையெல்லாம் பார்ப்போம். குண்டுமணி அளவு செயல்களிலிருந்தும் கூட தக்க நேரத்தில் எச்சரிக்கைகள் தந்து அவருக்கு ஏற்பட்டிருந்த தீங்குகளிலிருந்து விடுவித்து காத்திருக்கிறார் சாய். ஷீரடியை சுற்றி பாம்புகள் மொய்த்து கொண்டிருக்கும். ஒரு மாலை பொழுதில் மசூதியை விட்டு சபதி கிளம்பிய பொழுது அவரிடம் வழியில் 2 திருடர்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றிருக்கிறார் சாய்பாபா. அதுபோலவே 2 பாம்புகளை ஒன்றிணைத்து தனது வீட்டின் வாசலிலும் மற்றதை பக்கத்து வீட்டிலும் எதிர்கொண்டிருக்கிறார் ஸ்தபதி. இன்னொரு நாள் அவரிடம் சாய்பாபா சொன்னார், நீ திரும்பி வரும்பொழுது கையில் ஒரு விளக்குடன் வா, வாசலில் திருடன் இருப்பான். சாய்பாபா முன்கூட்டியே அறிந்து சொன்னது போல இரவு மசூதிக்கு வந்தபொழுது வாசல் கேட்டிலேயே ஒரு பெரிய பாம்பு இருப்பதை கவனித்திருக்கிறார் சபதி. அது மற்றவர்களின் உதவியோடு கொல்லப்பட்டது. ஒரு நாள் சாய்பாபா அவரை எச்சரித்தார், உன் முதுகை பூமியில் பதிக்காதே. இந்த எச்சரிக்கையை மறந்து போன மகள் ஸ்தபதி ஏகமாய் குடித்துவிட்டு சுய நினைவிழந்து முதுகு தரையில் கிடக்கும்படி விழுந்து விட்டார். நினைவு வந்து விழித்த போது தனது கால்களை துளியும் அசைக்கவும் முடியாமல் மடக்கவும் முடியாமல் ஆகிவிட்டதை உணர்ந்தார். கால்களில் உடனடி இயக்கத்துக்கு அவருடைய மகள் வந்து முட்டி, பாதம் ஆகிய பகுதிகளை நன்றாய் மசாஜ் செய்ய வேண்டியதாயிற்று. இதற்கு பிறகு மெதுமெதுவாய் அவரால் நடக்க முடிந்தது. மறுமுறை ஸ்தபதி வந்த போது சாய்பாபா கேட்டார், பூமியில் முதுகு பதிக்காது என்று எச்சரித்தேனா இல்லையா? ஒரு முறை மகள் ஸ்தபதியின் மனைவி, பிள்ளைகள் மற்றும் சில உறவினர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக நோய்வாய்ப்பட்டனர். நோயில் இருப்பவர்கள் படுக்கையிலேயே இருக்கட்டும் என்று மட்டும் சொன்னார் சாய்பாபா. பிறகு மசூதியை சுற்றி நடக்கும் பொழுது கையில் இருந்த சிறு கோலை காற்றில் சுழற்றி சுழற்றி யாரையோ பயமுறுத்துவது போல் பேசினார். வா, உன் பலம் என்னவாய் இருந்தாலும் பரவாயில்லை, நீ வெளியே வந்து என் முகத்துக்கு நேராய் நில். அப்பொழுது என் இந்த சோட்டா கம்பை வைத்து கொண்டு என்னவெல்லாம் என்னால் செய்ய முடியும் என்பதை நான் காட்டுகிறேன். கண்களுக்கு புலப்படாத எதையோ இவ்வாறு எச்சரித்தார் சாய்பாபா. இதுதான் நோயை தீர்க்க அவர் கையாளும் வழி. இதற்கிடையில் நோயில் தவிக்கும் குடும்பத்தார் அனைவருக்கும் தரவேண்டிய மருந்துகளை பட்டியலிட்டு சீட்டை ஸ்தபதியிடம் தந்துவிட்டு போனார் டாக்டர். அதை எடுத்துக்கொண்டு சாய்பாபாவின் ஆலோசனைக்கு போன ஸ்தபதியிடம் எந்த ஒரு மருந்தையும் தர வேண்டாம் என்று கூறிவிட்டார் சாய். இதன் முடிவாய் அத்தனை குடும்பத்தவர்களுக்கும் மருந்து உட்கொள்ளாமலேயே பூரண குணம் கண்டு எழுந்தார்கள்.
இன்னொரு சந்தர்ப்பத்தின் போது மகள் சபதியின் மனைவி தாய் வீட்டுக்கு போயிருந்த சமயத்தில் அவளுடைய கழுத்தில் புற்றுநோய் கட்டி உருவானது. இது குறித்து கணவனிடம் அவள் எந்த ஒரு தகவலும் சொல்லவில்லை. சாய்பாபாவிடமிருந்து எதையும் மறைக்க முடியாது. ஆகையால் அவர் மகள் ஸ்தபதியிடம் சொன்னார், கட்டியை ஒருவராலும் குணப்படுத்த முடியாது, என்னை தவிர. நான் அதனை குணப்படுத்துகிறேன். இச்செய்தியை கேட்டு நிலை குலைந்த ஸ்தபதி சரிபாபா என்று மட்டும் சொன்னார். கொஞ்ச நாட்களிலேயே ஸ்தபதியின் மனைவியிடமிருந்து ஒரு கடுதாசி வந்தது. அதில் தனக்கு ஒரு புற்று கட்டி வந்திருந்ததாகவும் அது தற்சமயம் குணமாகிவிட்டதாகவும் குறிப்பிட்டிருந்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் சாய்பாபாவால் பகத் என்று பிரியமாய் விளிக்கப்படும் மகள் ஸ்தபதி தொலைதூர கிராமம் ஒன்றிலிருந்த தனது மகள் வழி சம்பந்திகளை போய் பார்த்து வர திட்டமிட்டார். இதற்கான அனுமதியை தரும்போது சாய்பாபா எச்சரித்தார், நீ அங்கு உதாசீனப்படுத்தப்படுவாய். அப்படியே நடந்தது. மகள் ஸ்தபதி அங்கு போய் இறங்கியதும் இவரை விருந்துக்கு அழைத்திருந்த சம்பந்தியும் அவருடைய இன்ன பிற உறவினர்களும் இவர் வந்து சேரும் வரை காத்திருக்காமல் சாப்பிட்டு முடித்திருந்தனர். இதனை கௌரவ குறைச்சலாக எடுத்துக்கொண்ட ஸ்தபதி அங்கு எதுவும் சாப்பிடாமல் தன்னூர் திரும்பி நடந்த அத்தனையையும் சாய்பாபாவிடம் சொல்லி ஆதங்கப்பட்டு கொண்டார். ஆக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சாய்பாபா நடத்திய அதிசயங்களும் அற்புதங்களும் கோடானு கோடி. பக்தர்கள் ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் பற்றி கூட சாய் அறிந்திருந்தார். ஒவ்வொருவரும் எந்த அளவுக்கு பிணைப்போடு பாபாவிடம் தொடர்பு கொண்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு நல்லது நடக்கும், முன்னெச்சரிக்கைகள் கிடைக்கும். எல்லா விஷயத்திலும் பாபா அறிந்த விஷயத்தை அந்த பக்தர்களுக்கு முன்கூட்டியே அவர் சொல்லிவிடுவார். உணர்ந்தவர்களுக்கு சாய் ஒரு மகா தெய்வம், உணராதவர்களுக்கு அவர் ஒரு பளிங்குக்கல், அவ்வளவுதான். ஒவ்வொருவரும் சாயின் பக்தர்களாக மாறி அவரின் பரிபூர்ண ஆசீர்வாதத்தையும் அன்பையும் பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் வரக்கூடிய தடைக்கற்களை படிக்கற்களாக்கி முன்னேற பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சாயியின் பரிபூர்ண ஆசி கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.